வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இணையும் பேட்ட கூட்டணி. அதாவது ரஜினிகாந்தின் 172வது படத்தை யார் இயக்க போகுது அப்படிங்கிறத பேச்சு வந்து கண்டினியூவாக ஓடிட்டு இருந்தது. இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ், பேட்ட படத்தை எடுத்த இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கப் போவதாக அதிக பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது பேட்ட படம் வந்து 2019 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் simran, trisha, Vijay Sethupathi, Bobby Simha, Naseeruddin, இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் நடிச்சிருந்து படம் வந்து விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்லபடியாக இருந்துச்சு. அதனால் வந்து இந்த கூட்டணி மீண்டும் இணையுமான்னு பேச்சுவார்த்தை இடையில இடையில பேசிக்கிட்டே இருந்தாங்க. திரும்பவும் வந்து கார்த்திக் சுப்புராஜும் ரஜினிகாந்தும் இதே கூட்டணியில் பண்ணுவாங்களான்னு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ ரஜினிகாந்த் வந்து வேட்டையன் படத்தில் பிஸியாக இருந்து அந்த படம் படப்பிடிப்பு முடிய போகுது. அடுத்த வந்து கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் கூலி படத்தோட ஷூட்டிங் வந்து கூடிய சீக்கிரம் தொடங்க போகுது. இதில் வந்து கார்த்திக் சுப்புராஜ் சூர்யா கூட கூட்டணியில் ஒரு படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். அந்தமானில் ஷூட்டிங் நடக்கு. இந்த படத்தில் கூட உரியடி படத்தோட இயக்குனர் விஜயகுமார் வில்லனாக நடிக்க போகிறதாகவும் பேச்சு நடந்தது. ரஜினிகாந்தும் கார்த்திக் சுப்புராஜும் மீண்டும் இணைந்தால் பேட்டை விட இது வந்து ஒரு மாஸ் கூட்டணியாக இருக்கும், ஒரு மாஸ் வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசிக்கிறாங்க. இந்த படம் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சீக்கிரமாக வெளியாகும்னு எதிர்பார்க்குறாங்க. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.